ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாளய பட்சம் வந்து சோமவார பிரதோஷம் எப்படி செய்கிறது, எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தற்போது வந்து மகாளய பட்சமானது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது மகாளய பட்சத்தில் வந்து 13வது நாள் 30/9/2024 திங்கட்கிழமையோடு வந்து பிரதோஷ திதியும் வந்திருக்கிறது. திங்கட்கிழமை வந்து சிவபெருமானுக்குரிய கிழமை. இதை வந்து சோமவார பிரதோஷம் என்று சொல்கிறார்கள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடானது பித்ருக்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஈசனின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய கர்ம வினைகள் கரைப்பதற்கு, கஷ்டங்கள் போக்குவதற்கும் இதை விட சிறப்பான நாள் நிச்சயம் நமக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நான் இன்று வரக்கூடிய இந்த பிரதோஷ தினத்தில் வந்து சிவபெருமான வழிபாடு செய்தால் 1000 பிரதோஷங்கள் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர சிவபெருமானுக்கு இந்த பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்கலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை காலையிலே நீங்கள் எழுந்து வந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை வந்து சொல்லி விரதத்தை வந்து தொடங்குங்கள். எப்போவுமே வந்து சாப்பிடாமல் விரதம் இருக்க முடியும் என்பவர்கள் வந்து இருக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் வந்து பலகாரம், பால் பழம் சாப்பிட்டு வந்து விரதம் மேற்கொள்ளலாம். விரதம் இருப்பது உங்களுடைய விருப்பம். அதாவது இன்று மாலை என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து இருக்கும் சிவன் ஆலயத்துக்கு செல்லுங்கள். மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை வந்து பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் வந்து சிவன் வழிபாடு செய்வது வந்து ரொம்ப நல்லது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவிலுக்கு செல்லும் போது வந்து காப்பரிசி வந்து உங்கள் கைகளால் வந்து தயார் செய்து எடுத்து செல்லுங்கள். சிவனுக்கு ரொம்பவும் உகந்த நெய்வேத்தியம் இது. அதுவும் வந்து திங்கட்கிழமை வந்திருக்கும் இந்த பிரதோஷ தினத்தில் வந்து சிவபெருமானுக்கு வந்து காப்பரிசி வந்து நெய்வேத்தியம் செய்தால் வந்து அது நல்லது. பச்சரிசியை வந்து தண்ணீரில் ஊற வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து வெல்லம் சேர்த்து கொஞ்சம் ஏலங்காய் தூள் சேர்த்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு கலந்தால் காப்பரிசி தயார். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு சிவபெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக செய்து அந்த பிரசாதத்தை வந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உங்கள் கையால் வந்து தானம் கொடுங்கள். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு இன்றைய தினம் வந்து இந்த காப்பரிசியை தானம் கொடுப்பவர்களுக்கு சகல விதமான கஷ்டங்களும் தீர்ந்து, குறிப்பாக வந்து உங்களுடைய கடன் சுமைகளாக இருந்தாலும் எந்த பாதிப்புகளாக இருந்தாலும் அதுவும் முற்பிறவியில் நீங்கள் செய்திருக்கிற கடனை வந்து தீர்க்கக்கூடிய பரிகாரமாகத்தான் இது இருக்கிறது. இன்றைய தினம் மகாலய பட்சம் சேர்ந்து இருப்பதால் வந்து உங்களுடைய முன்னோர்கள் அறிந்தும் அறியாமலும் தவறு செய்து அந்த காரணத்தால் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை வருகிறது. எனினும் பட்சத்தில் அந்த பிரச்சனையை வந்து சரி செய்யவும் இந்த ஈசனை வந்து இன்றைய தினம் வழிபாடு செய்யுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் இன்றைய தினம் வந்து ஈசனை வழிபாடு செய்யுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.